ஹலோ மக்களே, எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி என்ன கண்டென்ட்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் சாப்பிட்றதுக்கு சா சோறு இருந்தாலும் நமக்கு வெய்ய டைமில் வந்து தயிரையும் பழைய சோத்தையும் போட்டு இன்றைக்கி ஒரு புடி பிடிக்கலாம். ரொம்ப நாள் எனக்கு ஆசை இந்த வீடியோவை நம்ம போஸ்ட் பண்ணலான்னு. பழைய சோத்தையும் கஞ்சையும் இந்த கீரை பொரியல், பச்சை மிளகா இல்லை, பழைய சோறு பச்சை மிளகா தான் ஃபேமஸ்ஸு. ஆனால் பச்சை மிளகா இல்லை, அதுக்கு பதிலா வெங்காயம், சின்ன வெங்காயம் இருக்குது. இதுதான் மக்கள் இன்றைக்கி கண்டென்ட். இது வந்து பித்தளை குண்டான் கஞ்சி குடிக்க. இதுதான் நான் பர்சனலாக யூஸ் பண்ணணும்னு நீங்கள் நினைப்பீங்க. இது பக்கத்து வீட்டில் கடை வாங்கிட்டு வந்தது வீடியோக்காக. அதனால் நீங்கள் எதுவும் தவறாக எண்ண வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போஸ்டிங் ஒன்று போட்டுக்கலாம். கஞ்சி சாப்பிட ஆரம்பிக்கலாமா? நீங்களும் வெய்ய டைமில் தயிரோட கஞ்சி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ம் தேவாமிர்தமாக இருக்கும் மக்களே. நல்லா படையல் போட்டு பிரியாணி வச்சு சாப்பிட்டா கூட இந்த பழைய சோத்துக்கு ஈடு இணை எதுவும் கிடையாது. பழைய சோத்தை நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்ட்டு நம்ம வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள். பழைய சோறுனா வேற மாதிரி இருக்கு. சைடிஷே தின்ன தோண மாட்டேங்குது, கஞ்சி மட்டும் தான் தின்னு தோணுது. இது ஒரு பைட் எடுத்து வச்சுட்டு இதை ஓரம் கட்டிடணும் மக்களே. கஞ்சி ஒரு புடி பிடிக்கணும், அருமையாக இருக்குது. ம் தயிர் வந்து கடையில் வாங்கி சாப்பிடாதீங்க. இப்போ என்கிட்ட மாடு இருக்கிறதுனால நாங்கள் பால் கறந்து அதையே தயிராக போட்டு யூஸ் பண்ணிக்கிறோம். அதனால் ஒரிஜினல் தயிர். நீங்கள் கடையில் வாங்குறது பதிலாக உங்கள் வீட்டு பக்கத்துலையோ இல்லை உங்கள் வீட்டு பக்கத்து தெருவுலையோ யார் தயிர் மாட்டுக்கிட்டேருந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்களோ அவங்கள்ட்ட யூஸ் பண்ணிக்கோங்க. கடையில் வாங்குறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
ம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும் போல இருக்கு. ஆனால் பழைய சோறு தான் இல்லை. என் ஒய்ஃப்ட்ட கேட்டேன், பழைய சோறு இன்னும் கொஞ்சம் இருக்கான்னு. இல்லை இதான் இருக்குன்ட்டு கொடுத்துட்டாங்க. இதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பழைய சோறு நீராகாரம் அதிகமாக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். நீராகாரம் அதிகமாக இருக்குது, சாப்பாடு இல்லை. இந்த மாதிரி வீட்டில் சாப்பாடு வீடியோ போடுறதுக்கு நிறைய பேர் வீட்டிலே தடை இருக்குது. இருந்தாலும் நான் வீடியோ போடுறேன். நம்ம கொஞ்சம் உங்கள் சப்போர்ட்டையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கொஞ்சம் ஷேர் பண்ணி, இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கான்டா வீட்டில் இருந்துட்டு இருக்கிறத வச்சு சாப்பிட்டு இருக்கான்டான்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் ஷேர் பண்ணுங்கள். கஞ்சி ஆயிடுச்சு. சரி, நீராகாரத்தையாவது குடிச்சு பார்ப்போம். ஃபுல்லாக குடிக்க முடியுமான்னு தெரியல. ஃபுல்லாக இருந்தது மக்களே, அது அடி வரைக்கும் கொண்டு வந்தாச்சு. இதுக்கு மேலே குடித்தா வயிறு காலியாயிடும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, பாய் மக்களே.